அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவு. இன்று தை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையா இருக்கிறதுனால நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஆலய தரிசனத்தை மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான சில குறிப்புகளை பற்றிய ரொம்ப விசேஷமான பதிவுன்னு சொல்லலாங்க. ஆமாம், தை மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லக்கூடிய இன்று ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அம்மனை தவறாமல் தரிசனம் பண்ணுங்க. நம் இன்னல்களை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய அன்னையின் அந்த ஒரு தரிசனம் நமக்கு துக்கத்தை எல்லாம் போக்கி அருளக்கூடிய ஒரு மகா சக்தியாக நமக்கு அமையும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தை மாதத்தினுடைய கடைசி வெள்ளியா இருக்கிறதுனால பிரபஞ்சத்துக்கே சக்தியா விளங்கக்கூடிய பராசக்தியை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். பிரபஞ்ச சக்தி மட்டும் கிடையாது, உலகை ஆளக்கூடிய ஈசனுக்கே சக்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான தேவிதான் அந்த பராசக்தி உமையவள், உமையாள் அப்படின்னு சொல்லலாம். வழிபாடுகள் பல இருந்தாலுமே, வழிபாட்டு வகைகள் பல இருந்தாலும் சக்தி வழிபாட்டுக்கு மிகப்பெரிய முக்கு முக்கியத்துவம் நம்ம கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். சக்தி வழிபாட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்திலையும் மேற்கொள்ளலாம், வீட்லையும் வழிபாடு செய்யலாம். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு சொல்லி மூணு சக்தியா சக்தியை வடிவமைத்து பார்த்தீங்கன்னா வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும்னு சொல்லலாம். நிலையற்று திகழக்கூடியவங்க தான் தாய் பராசக்தி. அவங்கள வழிபாடு செய்ய உகந்த நாள் இன்று தை கடைசி வெள்ளின்னு சொல்லலாங்க. அதோடு மகாலட்சுமியையும் வழிபாடு செய்ய தவறாதீங்க. அனுதினமும் நம் வழிபாடு செய்து நம்முடைய வீட்டிற்கு அழைக்கணும் அப்படின்றது தான் நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். மகாலட்சுமி பூஜை முக்கியமாக தை மாசத்துல பண்ணுறது மிகப்பெரிய பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக சுக்கிரஹோரையில் வெள்ளிக்கிழமையில செய்யறது அந்த மகாலட்சுமியை அவ்வளவு மனசில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை கொடுக்குமா. அதை தவறாமல் செஞ்சுருங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தனலட்சுமி பூஜை செய்யறதும் ரொம்ப விசேஷம். பொதுவாக மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெறணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வழிபாடு சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் தைவெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. கடைசி வெள்ளி அதையும் விட பார்த்தீங்கன்னா அதீத பலனை நமக்கு தரக்கூடியதாக அமையும். அந்த வகையில் அமைந்த இந்த நாளில் மறந்துடாமல் ஒன்று காலையிலேயே செய்யணும், இல்லைன்னா மதிய வேளையில் செய்யணும், அப்படி இல்லைன்னா மாலை பொழுதுல செய்யணும். இன்றைக்கி மாலையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இடம் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது பூஜை அறையாக இருக்கட்டும், வரவேற்பு அறையாக இருக்கட்டும், உங்களுக்கு பூஜை செய்ய ஏற்ற இடமாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அங்கே மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளிச்சிட்டு பச்சரிசி மா கொண்டு கோலம் போட்டுக்கோங்க.
வீட்டு பூஜை அறைக்கு வந்து மகாலட்சுமிக்கு முன்னாடி சுத்தம் பண்ணிட்டு பச்சரிசியோட மஞ்சள் தூளையும் கலந்து ஐஸ்வர்ய கோலத்தை வரைஞ்சிக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்படி ஐஸ்வர்ய கோலத்தை நம் வரைய மு வீட்டில் வந்து பூஜை அறையில் வரைகிறது மூலமாக மகாலட்சுமி நம் வீட்டிற்குள் வருவார்கள் அப்படின்னு ஐதீகம். அடுத்ததான் அந்த ஐஸ்வர்ய கோலத்திற்கு நடுவில் ஒரு கண்ணாடி இல்லைன்னா வெள்ளி கிண்ணத்தை வச்சுட்டு அதில் சில்லறை காசுகளை கோபுரமாக எடுத்து வச்சுக்கோங்க. சில்லறை காசுகளை தான் நம்ம தனலக்ஷ்மி அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்ய போகிறோம் பாவித்து. அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கு செண்பக மலர்கள் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. செண்பக மலர்களால் மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப சீக்கிரமே நமக்கு மகாலட்சுமி தாயார் அருள் புரிவார்கள்னு சொல்லுவாங்க. இந்த செண்பக மலர்கள் கிடைச்சா பூஜை பண்ணுங்க. இல்லைன்னா மல்லிகைப்பூ, அதுவும் இன்னைக்கு மல்லிகைப்பூ விற்கிற விலைக்கு மல்லிகைப்பூ வாங்கி அர்ச்சனை செய்ய முடியல அப்படின்னா கூட சுவாமந்தி பூ இல்லைன்னா நமக்கு தாழம்பூ குங்குமம் இருக்கும், அந்த தாழம்பூ குங்குமம் கொண்டு கூட நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வீட்டில் நீங்கள் பன்னீர் கலந்த நீரை வந்து எங்கே பார்த்தாலும் தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா சந்தனத்தை அழகாக இழைச்சிட்டு அதை கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு கிணத்துல எடுத்து வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயோடைய நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லிட்டு இந்த செண்பக மலர்கள் ஒவ்வொன்றா எடுத்து, இல்லை நீங்கள் வீட்டில் வேறு என்ன பூ வச்சுருக்கீங்களோ அந்த பூவை ஒன்று ஒன்றா எடுத்து சந்தனம் கலந்துருக்கோம் இல்லையா, அதில் தொட்டு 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 மகாலட்சுமிக்கு தனலக்ஷ்மிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இப்படி செய்யறது மூலமாக அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளையும் நம்மால் பெற முடியும். நெய்வேத்தியமாக மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான சக்கரை பொங்கல், கற்கண்டு பொங்கல், பால் பொங்கல், பால் பாயாசம் இதெல்லாம் வச்சு கூட பூஜை பண்ணலாம். இப்போ கடைசியாக கற்பூர தீப தூப ஆரத்தியை காமிச்சிட்டு நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த பூஜையை காலையில் இல்லைன்னா மதிய வேலையில், அப்படி இல்லைன்னா மாலையில் செய்யலாம். இன்னைக்கு தை கடைசி வெள்ளியாக இருக்கிறதுனால இன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே செய்யறது ரொம்பவே சால சிறந்தது அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவை ரொம்ப அவசரமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு இந்த தை கடைசி வெள்ளியில், தை மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை தனலட்சுமியாக பாவித்து அவங்கள வழிபாடு செய்யறது மூலம் பார்த்தீங்கன்னா நிலையற்ற மகாலட்சுமியுடைய அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும், நிரந்தரமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. முழு பலனையும் பெறுவோம், வாழ்க்கையில ஏற்றத்தை பார்ப்போம். இன்று இந்த தைவெள்ளியில் ஆலய தரிசனம் மேற்கொண்டு அம்மனின் அருளை பெறுவோம். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.